வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ஓகே, வெயில் எப்படி அடிக்குது பார்த்தீங்களா? இன்னும் வெயில் காலமும் இன்னும் சரியாக ஸ்டார்ட் ஆகலை. அடுத்த மாதம் மார்ச், ஏப்ரல், மே மேலெல்லாம் சும்மா கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்தும் வெயில். நேற்று நியூஸ் பார்த்தேன், நேற்று முந்தானத்தை நியூஸ் பார்த்துருந்தேன். பெங்களூரில் பயங்கரமான ஒரு தண்ணி பஞ்சமா, நிலத்தடி நீரை ஃபுல்லாக உறிஞ்சப்பட்டிருக்கான். அங்கே இருக்கிற சீஃப் மினிஸ்டர் வீட்டிலே தண்ணி இல்லையா, லாரியில் எடுத்துன்னு விடுறாங்களாம். பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்டு அங்கெல்லாம் தண்ணி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. உரமாக சொன்னாங்க, இந்த நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறோம் இல்லையா 25 லிட்டர் can, 20 litre 25 litre can, அந்த கேனுக்கு காலைல 11 மணிக்கு லைனில் நின்னாங்கன்னா 11 மணி லைனில் நின்று அந்த 20 லிட்டர் தண்ணி பிடிச்சிட்டு வர்றதுக்கு சாயங்காலம் மணி 4 ஆச்சான். அவ்வளோ பெரிய க்யூ இருக்குது அந்த தண்ணி பிடிக்கிறதுக்கு. பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்லாம் தண்ணி சுத்தமாக கிடையவே கிடையாதான். இப்போ ஸ்கூல்லாம் லீவ் விட்டுருக்காங்க பெங்களூரில், அப்புறம் வந்து பெங்களூர் சிட்டியில் ஃபுல்லாக லீவ் விட்டுருக்காங்க. ஜீரோ. பெரிய பெரிய போர் போடுறாங்களா, 1200 கீழே போர் போட்டு 1200 அடி கீழே போர் போட தண்ணி இல்லையா? அநியாயமாக இருக்குது. பருவமழை பொய்த்து விட்டதானா தண்ணி இல்லைன்றாங்க. பாவம், ரொம்ப ரொம்ப கஷ்டம். சாப்பாடு இல்லாமல் கூட இருந்துடலாம், எதனா ரொட்டி கிரட்டி பண்ணு ஏதோ ஒன்று சாப்பிட்டு இருந்துடலாம். ஆனால் தண்ணி இல்லாமல் பாத்ரூம் போகிறதுக்கெல்லாம் தண்ணி வேணும், அப்புறம் வந்து குடிக்கிறதுக்கு குளிக்கிறதுக்கு. இப்போ வந்து அங்கே வந்து ரூல்ஸ் போட்டிருக்காங்க, பில்டிங் கட்டுறதுக்கு தண்ணி யூஸ் பண்ணுறது, அப்புறம் கார் வாட்டர் வாஷ் பண்ணுறது தண்ணி யூஸ் பண்ணுறது 5000 ஃபைனா. அந்த அளவுக்கு தண்ணி சுத்தமாக இல்லையா. பெங்களூர் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. கடவுள் நம்மளுக்கு கொடுத்துருக்காரு, கிராமத்து சைடெலாம் தண்ணி நிறைய கொடுத்துருக்காரு. இப்போ நாங்கள் இருக்கிறது வந்து வேளச்சேரி பக்கத்தில் ஒரு பெரிய ஏரி இருக்குது. அந்த ஏரி ஒட்டின மாதிரி நம்ம வீடு இருக்கிறதால நம்மள என்னுடைய போர் வந்து கிட்டத்தட்ட 60 அடி 70 அடி தான். கடவுள் புண்ணியத்தில் தண்ணி வந்துட்டு இருக்கு. பட் இந்த ஏரியா ஃபுல்லாக தண்ணி நல்லா இருக்குது. அந்த நியூஸை பார்த்தோன்னே வயிறெல்லாம் கதி கலங்கி போயிடுச்சு. ஸ்கூல் லீவ் விட்டுருக்காங்க, IT company leave விட்டுருக்காங்க. ஏன்னா IT company வேலை செய்கிறவங்களாம் வெளியூர்லேருந்து வந்து IT company வேலை செய்கிறதெல்லாம் அவங்கவுங்க ஊருக்கு போயிடறாங்க. நிறைய பேர் இடம் பெயர் தான் சொல்கிறாங்க பெங்களூரில். அந்த மாதிரி நிலமை நம்மளுக்கு யாருக்கும் வந்துடக்கூடாது. ஸோ தண்ணீர் சிக்கனம் தேவை இக்கணம், ரொம்ப தண்ணி யூஸ் பண்ண வேண்டாம். ஓகேவா? ஓகே, பயமாக இருக்குது அதெல்லாம் பார்த்தா. ஏதோ ஒரு ஊரில் ஃபாரினில் 0 0 டேவோ என்னமோ சொன்னாங்க, கடைசி சொட்டு நீர் இருக்க வரைக்கும் உறிஞ்சியாச்சு சொல்லிட்டு. நம்ம பார்த்து நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஓகே, மழை பெஞ்சிச்சுன்னா சரியாயிடும் இல்லையா? நம்மளுக்கு கூட மழை ஐயோ மழை தாங்க முடியல அப்படி இப்படின்றோம். மழை பெஞ்சிச்சுன்னா ரோட்டில் தண்ணி வருது, வந்தால் வரட்டும், ஆனால் குடிக்கிறது தண்ணி கிடைக்குது இல்லையா? ரைட், சமைச்சுட்டு இருக்காங்க. உங்கள் வீட்டில் என்ன சமையல் மத்தியானத்துக்கு சொல்லுங்கள். அப்புறம் துளசி செடி பற்றி, துளசி ஒரு வீட்லேயும் வாசலில் இருக்க வேண்டிய ஒரு மருந்து கூட சொல்லலாம். இது ஒரு கிள்ளி போட்டு தண்ணில் போட்டு சாப்பிட்லாம். இது இருந்துச்சுன்னா வீட்டில் திஷ்டி பில்லி சூனியமெல்லாம் பண்ணுவாங்க இல்லையா? இப்போ நம்ம காலைல இதெல்லாம் தெரியாமல் எலுமிச்சம்பழம் மிச்சின்னு வந்தால் கூட நம்ம உள்ளே தாண்டி போகிறப்போ ஆட்டோமேட்டிக்காக அது வெளியே போய்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி வீட்டு வாசலில் துளசி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகே, மதியானம் என்ன சமையல்னு பார்க்கலாம் வாங்க. என்ன சமையல்னு பார்க்கலாம். மஷ்ரூம் வாங்கி வந்தேன், அது வச்சுருக்காங்க, அந்த பருப்பு வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். என்ன பண்ண போகிறேன்?
சாம்பார், முருங்கைக்காய் சாம்பார் செய்ய போகிறேங்க.
முருங்கை சாம்பாரா?
ஆமாங்க.
அப்புறம்
இது மஷ்ரூம் வாங்கியிருந்தீங்கல்ல, அது வந்து ஆமாங்க.
தொக்கு மாதிரி கிரேவி மாதிரி. சரி சரி பண்ணு. வாசனை பயங்கரமாக வருது.
முருங்கைக்காய் சாம்பார் நல்லாயிருக்கும்.
என்னதான் சாம்பார் செஞ்சாலும் முருங்காய் தான் வாசனை இல்லை? முருங்காய்
முருங்கைக்காய் சாம்பார் எப்பவுமே நல்லா வாசனையாக இருக்கும்.
நல்லா கொதிக்குது,
தக்காளி ஆக்சுவலாக வந்து சாம்பாரில் போடுறப்போ ரொம்ப வதக்காமல் நம்ம அப்படியே போட்டோம்னா அதோட ஜூஸ் எல்லாம் இறங்கி நல்லாயிருக்கும். அதனால தான் கொஞ்சம் அப்படியே போட்டிருக்கேன் நான் தக்காளி.
நல்லா இருக்கும். சூப்பர், பார்க்கறதே நல்லாயிருக்கும். சாம்பார் ஆயிடுச்சு, கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சாம்பார் சூப்பராக இருக்கேன், நல்லா இருக்குது. பொங்கலுக்கு இந்த சாம்பார் நல்லாயிருக்கும்.
ம்.
அடுத்து இதுனா ரசம்,
இது ரெடிமேட் ரசங்க.
ரெடிமேட் ரசமா, இன்ஸ்டன்ட் ரசமா?
ஆமாம்.
இதை வந்து எப்படி பண்ணாங்கன்னு அப்புறம் சொல்கிறேன். குயிக்காக பண்ணிருக்காங்க. அப்படி போயிட்டு வரதுக்குள்ளே ஒரு ஃபோன் வந்துச்சு, போயிட்டு வரதுக்குள்ளே ரசம் பண்ணி முடிச்சுட்டு இருக்காங்க. சரி, இன்ஸ்டன்ட் ரசம் எப்படி பண்ணாங்கன்னு கேட்கலாம். மஷ்ரூம் கிரேவி இல்லை, மஷ்ரூம் கிரேவி. வெங்காயம் போட்டிருக்காங்க, பச்சை மிளகா போட்டிருக்காங்க. வெங்காயம் வதக்கினப்போ தக்காளியை போட்டு நல்லா வதக்கிட்டாங்க மஷ்ரூமுக்கு. இப்போ மஷ்ரூம் கழுவின்னு வருவாங்க. பேஸ்ட்டு போட்டாங்க. எனக்கு ஃபோன் வந்துச்சுன்னு வெளியே போயிட்டேன். கொஞ்சம் மஞ்சத்தூள். பை டே வெயில் ஜாஸ்தி ஆகிட்டு இருக்கு நேற்றோட. இன்றைக்கி இங்கே பாருங்கள், மரத்தில் சுரீன்னு அடி தெரியும் உங்களுக்கு, தெரியுதுங்களா எந்த அளவு வெயில் பளிச்சுன்னு அடிக்குதுன்ட்டு.
ஆ மாய், சரியான வெயில் இன்னைக்கு. உடம்பெல்லாம் எரியுது இல்லை, இங்கே நிற்கிறப்ப நிற்கிறப்ப எரியுதே. ஐயோ. ஸோ வதங்கின அப்புறம் மஷ்ரூம் கட் பண்ணி போட்டாங்க. இது மஷ்ரூம் கிரேவி. அப்புறம் பிளைன் மிளகாத்தூள் போடுவியா, வீட்டு போடுவியா?
வீட்டு மிளகாத்தூளும் போடுவேன், ப்ளைன் மிளகாத்தூள் கொஞ்சம் போடுவேன். கொஞ்சம் தனியாத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா எல்லாமே போடுவேன்.
எனக்கு இது பிடிக்கும், பன்னீர் பிடிக்காது.
இதில் தண்ணியே ஊற்ற போகிறது கிடையாது.
அதெல்லாம் தண்ணி வரும்ல.
ஆமாம், லாஸ்ட்டில் இறக்குறப்ப மிளகுத்தூள் போட்டு கருவேப்பிலை கொஞ்சம் அப்படியே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை போட்டு இறக்குனா சூப்பராகிடும்.
வீட்டு குழம்புத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி.
நீங்கள் ஒரு செட்டிநாடு மசாலா செஞ்சு வைப்பீங்கல்ல சிக்கன்லலாம் போடுறதுக்கு, அது போட்டால் கூட நல்லாயிருக்கும்.
இருக்கா காலியா?
காலி ஆயிடுச்சு. அது செஞ்சு வைக்கணும், செஞ்சு நல்லாயிருக்கும் அது.
வறுத்து வச்சிருக்கேன். அது கொஞ்சம் போட ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அது செட்டிநாடு சிக்கன் மசாலா நான் வறுத்து செஞ்சு வச்சுருவேன். செட்டிநாடு மசாலா அது எப்படின்னா,
ஓகே.
அது நான் சொல்கிறேன், ஜஸ்ட் ஞாபகம் வச்சுங்க. ஒரு இவ்வளோ இல்லாட்டி ஒரு 2 ஸ்பூன் இல்லாட்டி 3 ஸ்பூன் மிளகு, சீரகம், சோம்பு, ஒரு 4 பட்டை, அப்புறம் வந்து ஏலக்காய், லவங்கம், தனியா, இது எல்லாத்தையும் இலை இருக்கு இல்லையா, அந்த பிரிஞ்சி இலை, அது போட்டால் போடுங்க, இல்லாட்டி வேண்டாம். அது சரியாக அரையாது, திப்பி திப்பியாக வந்துடும், அதை விட்டுருங்க. மற்றது எல்லாத்தையும் நல்லா ஒரு கடாயில் சிம்மில் வச்சு நல்லா வறுத்துங்க. நல்லா இவ்வளோ வரும், எல்லாம் 2 2 ஸ்பூன் இவ்வளோ வரும். நல்லா வறுத்துட்டு காஞ்ச அப்புறம் மிக்சியில் பொடி பண்ணி ஒரு சின்ன டப்பாவில் வச்சுங்க. நீ எப்போ எப்போல்லாம் நீ சிக்கன் பண்ணுறீங்களோ மட்டன் பண்ணுறீங்களோ இந்த கரம் மசாலா போடுவீங்க இல்லையா, அந்த கரம் மசாலா போடுறதுக்கு பதிலாக இப்போ இது நீங்கள் போட்டிங்கன்னு வச்சுங்க, அப்படியே செட்டிநாடு மசாலா வாசனை அப்படியே வரும். எதுக்கு பிரியாணிக்கும் நீங்கள் போட்டுக்கலாம். அப்புறம் சிக்கனுக்கு இப்போ இது பண்ணுறாங்க இல்லையா, மஷ்ரூம் பண்ணுறாங்க, அதில் கூட கொஞ்சம் போட்டால் நல்லாயிருக்கும். பட் இரு காலிஃப்ளவர், பன்னீர் அந்த மாதிரி நீங்கள் பண்ணி வச்சுன்னு ஜஸ்ட் கொஞ்சம் போட்டால் போதும், உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வேறு லெவலில் இருக்கும்.
பன்னீர் அது மாதிரி எல்லாமே, காலிஃப்ளவர், பன்னீர் எல்லாமே நல்லா.
அது காலி ஆகிடுச்சு. இப்போ நான் பண்ண போகிறேன். பண்ணி வச்சுட்டுன்னு வச்சுங்க, டக்குன்னு இப்போ எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது ஒரு தனி டேஸ்ட். ஓகே, பண்ணி முடிக்க போகிறாங்க, பார்க்கலாம். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் இன்றைக்கி? நம்ம வீட்டில் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைன்றதால நோ என்வி. முருகனோட நாள் யாரும் சாப்பிட மாட்டாங்க. அதான் காலை வலிக்குதுடா சாமி. காலை வாக்கிங் போனது விண்ணு வலிக்குது கால். நீங்கள் பாருங்கள், வெயிலுக்கு இந்த இடம் அது நல்லா கூலிங்காக இருக்கும் எப்போவுமே. இந்த ஃபேன் நான் மேக்ஸிமம் ஆஃப் பண்ணவும் மாட்டேன். நம்ம ரோசிக்கோசரமே இந்த ஃபேன் நீங்கள் போட்டு விட்ருவேன். மேக்ஸிமம் ஒரு 90% போட்டே இருக்கும். இது எப்போ வந்து தூங்கும், எப்போ எந்திரிச்சு போகணும்னு தெரியாது. நல்லா தூங்குது பாருங்கள். இப்போ கூப்பிட்றேன், எந்திரிக்கும் பாருங்கள். ரோசிமா பார்த்தீங்களா எவ்வளோ ஒரு தூக்கம் அதுக்கு. ரோசி அசைய மாட்டேங்குது. ரோசியே என்னம்மா அவ்வளோ ஒரு தூக்கமா? தூங்கு தூங்கு தூங்கு, வெயிலுக்கு நல்லா தூக்கம் வரும். நீ கொடுத்து வச்சிருக்க, தூங்கு தூங்கு. நாமெல்லாம் எங்கே தூங்குறோம்? தூங்குறத கம்மி. நீ தூங்குமா. அதுக்குள்ளே இங்கே மஷ்ரூம் ஆயிடுச்சு போல. ஆயிடுச்சா?
கொஞ்சம் ஆகணுங்க இன்னும். வெந்துடுச்சுன்னா இதை மிளகுத்தூள் போட்டு நல்லா கருவேப்பிலை போட்டு இறக்க வேண்டியதான். அவ்வளோதான் ஆயிடுச்சு.
ஓப்பன் பண்ணு, எவ்வளோ நேரம் ஆயிடுன்னு பார்க்கலாம்.
பாருங்க.
ஓ சூப்பரு, நல்லா தலை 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 ஆயிட்டு இருக்கு. சூப்பர். நம்ம வீட்டு சமையல் மஷ்ரூம் கிரேவி,
முருங்கைக்காய் சாம்பார்,
முருங்காய் சாம்பார், வடித்த சாப்பாடு,
ரசம்.
ரசம். இன்னைக்கு நம்ம வீட்டில் இதான் ரசம். நான் வேறு லெவலில் இருக்குது வாசனை. ரசம் தான் பிடிச்சிருக்கு எனக்கு இன்னைக்கு. நம்ம வீட்டு சமையல் இதை தான் நல்லா இருக்கான்னு பாருங்கள். எனக்கு இது மூணுத்துலேயும் இப்போ எது நல்லா இருக்குன்னா ரசம் தான் நல்லா வாசனையாக இருக்குது. இன்ஸ்டன்ட் ரசம் பண்ணியிருக்காங்க. வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.